வெள்ளிக்கிழமை காலையில் அல்லது சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே இந்த மாதிரி பூஜை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் உண்டாகும். நம்ம முன்னேற்றம் வரும்னா நம்ம அப்படியே வீட்டில் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டா முன்னேற்றம் வரும் அப்படிலாம் கிடையாது. நம்ம கண்டிப்பாக நம்ம உழைக்கணும். அதுக்கான பலனை நம்ம கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்களும் வேலை பார்க்குறதுக்கான பலன் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நான் இன்றைக்கான பூஜையை சாயந்தரம் தான், இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே தான் நான் பண்ணினேன். இந்த மாதிரி சாயந்தரம் வாசலில் கொ கோலம் போட்டாச்சு, தண்ணி தெளித்து கோலம் போட்டு விட்டாச்சு. கோலம் போட்டு பூவுக்கு பூ கோலம் போட்டதுக்கப்புறம் பூலாம் வச்சுட்டு அந்த கோலத்தில் வாசலில் நிலவாசலில் மஞ்சள் இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் ஒரு பக்கம் மஞ்சளும் ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் இந்த மாதிரி குங்குமமும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கிருஷ்ணருக்கு நம்ம பூ கோலம் போட்டு விட்டுறலாம். கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டதுக்கப்புறம் நம்ம கோலம் போட்டதுக்கப்புறம் நம்ம உள்ள பூஜை சாமி ரூமில் எல்லாம் நம்ம ரெடி பண்ணலாம். பூஜைக்கான ஏற்பாடு எல்லாமே. இது எல்லாமே நான் சாயந்தரம் தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். சில டைம் எப்போதுமே வெள்ளிக்கிழமை காலையில் நான் சாமி கும்பிடுவேன். மதியான டயத்தில் நான் செய்ய மாட்டேன். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே செய்வேன் இந்த மாதிரி. இல்லைன்னா காலையில் ஒம்பது மணிக்குள்ளே செஞ்சுருவேன். விளக்குக்கு இன்றைக்கி விளக்குக்கு நம்ம கொன்னையூர் அம்மாவுக்கு நிலைவாசலுக்கு குலதெய்வத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம பூஜை பண்ணிடலாம் இன்றைக்கி. இது பாருங்கள், கிருஷ்ணருக்கு பூ போட்டு அழகாக வச்சாச்சு. அவரோட பாதத்தில் இதை வச்சுருவோம் நம்ம. வச்சுட்டு இன்றைக்கி விளக்கு க எவ்வளோ அழகாக அந்த ரோஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா இந்த ரோஸ் அப்படியே விளக்கை சுற்றி வச்சுட்டேன். வச்சுட்டு வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ரெண்டு விளக்கு தான் இப்போ நான் மேலே வச்சு ஏற்றுறேன். ஏற்றிட்டு கொஞ்சம் பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், அது இருந்தது. வெளியில் போயிருந்தேன், அப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன், அது இருந்தது. அதை அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்போதுமே நிலைவாசலில் நம்ம வாசப்படியில் நம்ம விளக்கேற்றிடலாம். குலதெய்வம் அண்ட் மகாலட்சுமி அம்மாவுக்கு நம்ம நிலவாசலில் விளக்கேற்றிடலாம். விளக்கேற்றிட்டு இப்போ நம்ம உள்ளே செஞ்சுக்கலாம். விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு இன்றைக்கி வெற்றிகரமாக வெள்ளிக்கிழமை பூஜையை முடிச்சாச்சு. இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் சுண்டல் தான் செஞ்சுருந்தேன். செஞ்சு இந்த மாதிரி வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னொரு நாள் பூஜை வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.